ஆஹா, இதயம் ஒரு கோவில் அருமையா வாசிக்கிறீங்களே.
அது டியூன் எங்க அண்ணன் சொல்லி கொடுத்ததுரி.
எங்க
பெட்டி வாசிக்க மணியாண்ட அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காருல.
எங்க வாசி பாப்போம். இப்ப ஒரு லட்சணம் தெரியும், வாசி பாப்போம்.
அண்ணே நான் பெட்டி வாசிக்கலாமாண்ணே?
வா, இம்புடு வாசிட்டு என்ன அப்புறம் என்ன வாசி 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 பாப்போம்.
வாசிக்கவா? உனக்காக உன உனக்காகவே உன்னை நினைச்சு ஒரு பாட்டு வாசி.
வாசி வாசி வாசி. ஆஹா, இதயம் ஒரு கோவில் அருமையா வாசிக்கிறீங்களே.
அது டியூன் எங்க அண்ணன் சொல்லி கொடுத்ததுரி.
எங்க? ஓ சூப்பர், அருமையான வாசிப்பு.
எப்படி? ஆ
இப்ப கையில வாசியில எங்க வாயில பாடு பாப்பான்.
ஜனகனம
டேய் பாட்டு பாடுறா என்ன எடுபட்டல பெட்டியை வாசிக்கிட்டே எங்க பாட்டு பாடு பாப்பான்.
பாட்டு பாடவா? ஆனா ஒரு விஷயம், நம்ம காதல் ஒரு புரட்சிகரமான காதலா இருக்கணும்.
என்ன அப்படித்தானே இப்ப இருக்குது சங்கத்துல.
இனிமே ஒழுங்கா நடந்துக்க.
சரி சரி,
அதுல ஒரு விஷயம் இருக்கு.
ஆ சரி,
நான் ஒரு வரியை பாடுவேன், அடுத்த வரியை நீ பாடணும்.
பாடுவேன்.
எந்த பாட்டு பாடினாலும், பழைய பாட்டு பாடினா, புது பாட்டு பாடினா நான் நடுத்தரமா விடுறேன்.
என்ன பாட்டுனாலும் பாடுவேன். அதுக்கு பழைய பாட்டு பாடுவேன், புது பாட்டு பாடுவேன், நானும் நடுவில் விடுவேன்.
டேய் உள்ளமே உனக்கு தான்
பாட்டைத்தான் சொல்றேன். இப்படி சப்புன்னு பாடுனா மசுர்லியா பாட்டு நல்லா வே நல்லா அதை உணர்ச்சியா பாடியா.
சப்பிட்டு பாட. உணர்ச்சி நான் புரியலையே.
ஆ பாட்டுல எவ்வளவுதான் சாப்பாடு சமைச்சாலும் உப்பு போட்டதானே ருசி இருக்கு. அந்த மாதிரி ருசியா பாடணும்.
ஆமா சரி பாடுறேன்.
எங்க பாடுங்க.
உள்ளமே உனக்கு தான்.
உசுரி உனக்கு தான்
என்ன பொம்பளாடா அந்த தான்.
அப்படி அது அம்மா அங்க நிக்கணும்.
சூப்பர்.
ம்
உள்ளமே உனக்கு தான்,
உசுரி உனக்கு தான் என்னையும் உலகமில்லை மீனுக்கும் வில்லங்கம் இல்லை
உன்னையும் பிரிச்சா தண்ணிக்கும் என்றைக்கும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
இல்லையே மண்ணோடு ஒட்டங்குளத்தில போய் சேருவே.
நல்லா போய் சாடி முண்டா போ. ஆமா ஆமா.
சாடி முண்டையா?
ஏ என்னடி இங்க வாடி முத.
என்ன?
நீ என்னை பா அண்ணே அவ பாட சொன்னா நான் பாடினேன், பெட்டி வாசிக்க சொன்னா வாய்ச்சேன், மிருதங்கம் வாய்ச்சேன், ஆல்ரவுண்ட் வாய்ச்சேன், தாளம் போட்டேன்.
சரி,
இப்போ நான் உனக்கு ஒரு சில வரிகளை கொடுப்பேன், எழுத்து மூலமா வரி.
என்ன வரிடா? சரி சரி,
அதை நீ பாடலா பாடணும்.
ஆ எப்படி பாடுங்க பாப்போம்.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
ஆ ஆ ஓ அந்த பாட்டா?
இப்ப பாடு,
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
நல்லா இருக்கே.
அம்மா ஆ
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை பாடு.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
இது நல்லா இருக்கு.
ஆ
இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குல்ல, அந்த தென்றலை எடுத்துட்டு திங்களை போட்டு பாடு.
என்ன கேப்பு? ஆ ஆ ஓ திங்களே.
ஓ
ஏண்டா பாட நீ பாய்ச்சது பொழந்தது போய் எந்திரா முதல்ல. ஏண்டா ஏண்டி ஏண்டி நாதாரி முண்டை, இவன் ஒரு எடுவட்டவன் சொல்றேன்னு நீ பாடிக்கிட்டு இருக்க.
அட நார பயலே, என்ன அவர்தான் தென்றல் எடுத்துட்டு திங்களை சேர்க்க சொன்னாரு.
திங்கள் எடுத்து உன் வாயில வைக்க சொன்னாரு.
ஐயோ ஐயோ அடியா
இங்க பொம்பளை ஆளுங்கெல்லாம் உட்காந்துருக்காங்களா இல்லையா? கலக்கு பொம்பளை இப்படி தொப்புளு திருற மாதிரி இருந்தா விளங்குமா குடும்பம்?
வாடி முதல்ல, வாடி முதல்ல வெளியில.
Wow, nice place.
ஏய் பார்க்காத அப்படி.
டேய் கிளம்புடா முதல்ல. இவன்ட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிறாத, மூணு மாசத்துல ஈன்றுவ.
சரி சரி சரி. மூணே மாசத்துல ஈன்றுவனா?
ஆமா,
அடியே வாடி ஜெயத்ரி, ஐயோ வாடி.
இந்த வர வர என் முண்டாட்டி எவ்வளவு அமைதியா
ஆ ஆ ஆ
இந்த வர வரே, நீ இந்த பொம்பளை என் பொண்டாட்டி எவ்வளவு அமைதியா வர்றான்னு பாத்தியா? நீ என்ன பொம்பளை?
அடியே அடியே என்னடி என்னடி?
நிப்பாட்டு.
ஏ
இப்ப சொன்னது நான் பதில் சொல்ல வேணாமா?
ஆ சரி சரி.
ஆ இங்க பாரு,
ஆ ஓஹோ ஆஹா ஓஹோ
பேச விட மாட்டாப்ல.
ஒழுங்கு
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ மேகங்க இருக்கையிலே
ஒழுங்கு
வை வா.
ஆஹா ஆஹா ஓஹோ ஆஹா ஓ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா.
ஒழுங்கா இருக்கணும். இல்ல ஒழுங்கு மரியாதை வாசிக்கல விளக்கமா தேடி வாங்கிடுவேன். நிப்பாட்டுற மொத. அட எவ்வளோ பையனே நிப்பாட்டுடா.
நிப்பாட்ட முடியாது நீங்க. ஆஹா ஓஹோ நீ வாய வை, நிப்பாட்டுறீங்க வா.
அட
ஆஹா
போடா.
அடியே சரி சரி.
ஏடா அவன் பேச உனக்கு சிரிப்பா இருக்கா?
என்ன ஆத்தா உன் புருஷன் பாடு, ஓம் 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 பாடு.
ஆ அப்படியே சைட் வாக்கில் சைட் அடிக்கிறியா?
இது சைட் அடிக்கிறியா?
நொங்கி இப்படி இது என்னடி என் வீட்டுக்கார் பார்க்குற மாதிரி பார்த்துருக்கா?
எதுடி? உன் வீட்டுக்காரு தானே என்னை வச்சிருக்காரு.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி, எனக்கு வேலை மிச்சம்.
ஆ நிஜமாவா?
ஆ ஆமாம்.
நீயே ஏய் நீயும் பொம்பளை தார் ரோடு மாதிரி பாரு, எப்படி லட்சணமா இருக்கா. நீ பொம்பளை விளங்காத பொம்பளையா இருந்திருக்க.
ஆ
போமா.
அவனோட பண்ணல, என்னோட சேர்ந்து ஒரு பாட்டு பாடு.
ஆமா பாடுங்க பாடுங்க. தர ஆ ஆ சுதி எப்படிங்க தர?
நீ பாடு, நான் பாடுறேன். பாடு.
பாடறியே படுப்பறியே
ஓ பணியாரத்தை நானறியே,
ஏடறியே எடுத்தறியே
ஓ இட்டிலிய நானறியே,
வெட்டி வேறு வாசம்
விரல விட்டா கூசும் பொடி நாதாரி முண்டை.
சி விரல விட்ட வீசும் கருத்த மச்சான்
கைய விட்டு செனக்கி பார்த்தா.
மாட்டு டாக்டரா இருப்பானோ?
ஆமா,
ஒரு நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அதுல பழைய துணி பந்து தானே உள்ள இருக்குமா?
அது எப்படி அவ்வளவு சரியா சொல்றிய?
வச்சு விட்டவனே நான் தானே.
தேன் கிண்ணா தேன் கிண்ணா
தேஞ்சு ஓச்சு ஓங்கிண்ணம்
ஏன் அவகிட்ட சொல்ல மாட்டியா? பால் வண்ணா பால் வண்ணா
பழசா போச்சு. ஏ இப்ப தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் நீ சொல்லு, நான் சொல்றேன். பால் வண்ணம் பால் வண்ணத்துக்கு அண்ணன் சொல்லுவாரு.
தேன் கிண்ணா தேன் கிண்ணா
தேஞ்சு போச்சு ஓங்கிண்ணம்.
பால் வண்ணா பால் வண்ணா.
பழசா போச்சு இவகன்.
உன்னையே நினைத்த மேனி பிள்ளையே நினைத்த சாயல் பிள்ளையே நித்திய கண்ணியே பிள்ளையே நித்திய கண்ணியே மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசடி.
மாரணம்புகள் என் மீது வாரி வாரி நீ செடி வாராயோ பதில் தாராயோ கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா. தனமுருகா கனிக்குள்ள பெருமை
கனியை பிடிக்கிறவ கனியுடைய பெருமையிலே சியோடு கேட்கின்ற பொழுது கேட்டுக்கின்ற மாவனிக்கு திருநெல்வேலிக்கு மேலே நிற்கும் பூங்கனி கிழமை முறித்தில் அக்கனி எக்கணமை கொய்யாமல் கொய்து அணைக்கிற அன்பு கட்டளையிட்ட காரணத்தினாலே கனியுடைய விவரங்களை மேலே சாக்கியங்களை கேட்கலாம் நினைக்க.
கேளுங்கள் ஐயா.
சாக்கியமில்லை முனியே சாக்கியமில்லை முனியே மார்க்கத்தில் கண்ட தண்ணீரை ஒற்ற சாக்கியமில்லை முனியே முனியே முனியே.
நோக்கு பொழுதே முருகா நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
பார்க்கக்கூடிய பார்வையில் ஐம்புலனுக்கு சுவை தரும் கண்ணால் காதால் நாசியால் நாவால் உள்ளத்தால்.
ஆமாங்க, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், நினைக்கலாம்.
ஆக ஐம்புலனுடைய கனியை இது நேரம் அந்த பட்சிகள் பட்சிகள் கண்டால் இந்நேரம் மதை பற்றி
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் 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 கண்டால்
பட்சிகள் கண்டால்
பட்சிகள் கண்டால் இந்நேரம் மதை பற்றி பட்சி தேடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் மகையால் பச்சமுடனே செல்வீர் செல்வீர் செல்வீர்.
கனி என்றால் பட்சிகளுக்கு பெரிய என்ன காரணத்துக்காக பறந்து வருகிறது?
எட்டாவது உயரத்தில் இருக்கிற கனி ஐயா
எட்டாவது உயர்த்தமனை கெட்டமல்லவா? எட்டி பிடிக்க வேண்டும் காரணத்தினாலே எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை
உங்களுக்கு எட்டாமல் இருக்குமா?
எட்டாத கொம்பினில் இருக்கும் அக்கனியை.
எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்?
எட்டு மடிக்கிற கொம்புகள் இரண்டோடு எட்டு மணிக்கு கொம்புகள் இரண்டு ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
எட்டு மணிக்கு எனக்கு கொம்பு உண்டு.
ஆமாங்க, கண்டது கனியல்ல, வள்ளி என்ற பெண்ணை தான் கண்டேன்.
இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தாங்கள் கண்டு வந்து அப்புறம் வள்ளியத்தை கட்ட பார்த்துருந்தீங்களா?
ஆமாங்க
வள்ளியை ஐத்தான் பாட்டு வந்தீங்க.
ஆமாங்கள்,
பாத்தீங்களா? பேசுனீங்களா?
பேசினேன்.
என்னுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொன்னீங்களா?
முருகா எக்கச்சக்கமாக கூறிக்கொண்டே இருந்தேன்.
முரு முருகதாமா உனக்கு புருஷன் ஒண்ணு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சவங்களை அப்படியே உயரத்துல ஒண்டி மேல வச்சிருப்பாளே.
எங்கங்க என்னையை பெரும் என்னுடைய பெருமையை கூறுகின்ற பொழுதெல்லாம் எனக்கெனவென்ற இருந்த பெண்ணோ உங்களுடைய திருநாமத்தை கூறிய பிறகு என்னை வார்த்து கூட்டி கொடுப்போம் என்று கேட்டு விட்டாளே.
சரி, ஏ கூட்டி கொடுப்பவன் ஒரு நாரதரை பார்த்து கூட்டி கொடுக்கிறவன் கேட்கலாமாங்க?
ஆமாங்க, கேட்க கூடாதுல்ல.
நீங்க சாதாரணப்பட்டவராங்க. உங்களுடைய பெருமை எவ்வளவு பெருமை இருக்குங்க. ஏன்னா நினைத்த மாத்திரத்துல ஈரேழு பதினாலு லோகத்தை சுத்தி வர்றது யாருங்க?
நாரதர நான் தான்.
நீங்க யாருங்க?
ஆமாங்க,
நினைச்சா ஒட்டங்குளத்துல இருப்பீங்க, நினைச்சா ஆக இவ்வளவு பெருமை வாய்ந்த உங்களை பார்த்து கூட்டி கொடுக்கணும்னு கேட்டுக்காளே, கேட்கலாமா?
கேட்க கூடாதுங்க.
இருக்கட்டுங்க. அவ யாருன்னு அவளுக்கே தெரியாது. அஞ்ஞான இருளிலே மொழி கொண்டிருக்கின்றார். அவளுக்கு விஞ்ஞானத்தை போட்ட வேண்டும். அவளை என்ன செய்யணும்?
சீக்கிரம் தாங்கள் கல்யாணம் பண்ணணுங்க.
சீக்கிரமா போய் கல்யாணம் பண்ணணும்.
ஆமாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? அவ்வளவுதானே? கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
முருகா இதோட செல்ல வேண்டாம் ஐயா.
என்னையா பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ண போய் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல முருகா, அந்த ஹெல்மெட்டை கலட்டி வச்சுட்டு
என்ன?
இல்லைங்க, கருமாரமுகன் வேடுவராக செல்ல வேண்டும். காரணம், அந்த பெண்ணாகப்பட்டவள் வேடுவ குலத்தை சார்ந்தவள்.
ம்
ஆகவே நீங்களும் அப்படி சென்றால்தான் அது சிறப்பாக இருக்கும்.
ஓ, பிறந்த இன வேடுவை நம்முடைய காரணத்தினாலே பிறந்த இனத்துக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஒரு வேடனாக சென்று அன்னவளை வாதிட்டு கடினம் வந்து காட்சி கல்யாணம் நீங்க வரணும்.
கண்டிப்பாங்க மூணு கொண்டு வருவேங்க.
வருகிற பொழுது மூணு மூணுல தான் ஆரம்பிக்குது, முடிவுல எங்க போகுதுன்னே தெரியல.
ஆமாங்க, மூணு தானே முக்கியமே
ஆமா ஆமா ஆமா. மூணு அப்படின்னா எந்த மூணு சொல்றீங்க?
முருகா. மது என்பது மூணு முக்கியம் முருகா.
ஆ ஆ ஆ
முக்கியமானதே மதுதானே இந்த உலகத்தில். இந்த தவறா நீங்க மது என்று நினைத்து விடக்கூடாது.
சரிங்க.
நாவல் பாமாலையும் கையில் இரண்டு பூமாலையும் கொண்டு வருவேன் ஐயா.
ம் சரிங்க. கையில இரண்டு மாலை, நாவிலே பாமாலை, மூன்று மாலை வரக்கூடிய நீங்க வரைக்கும் எங்கு சென்றாலும் எல்லா உள்ள கந்தனுடைய அருளோடு செல்லுமிடமெல்லாம் வெற்றியா சொல்லணும். கல்யாணம் தாண்டி வேலையை போய் பார்க்கட்டுமா?
சரிங்களா ஐயா? திரு ஆனை காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே, ஒட்டங்கூள்ள கிராமத்தில் வீற்றிருக்கும் அங்காள பரமேஸ்வரியே, நெஞ்சில் அகழாமல் நீ நின்று வரம் தருவாய் ஈஸ்வரியே.
ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே.
காலத்தின் மாற்றமெல்லாம் உஞ்சாலங்கள், கருணையின் முகந்தான் உன் கீதங்கள். தேனான இசையாவும் உன் ராகங்கள், நான் தேடிடும் நிம்மதி உன் பாதங்கள். ஆனை காவில் அருள் புரியும்
அகிலாண்டேஸ்வரியே.
காவிரி நதி என்னும் பூவரங்கம், கரையோரம் அருள் திருவரங்கம். இரண்டிற்கும் நாயகமாய் அமர்ந்த தலம்,
இரண்டுக்கும் நாயகமாய் அமர்ந்த தலம்,
இரண்டிற்கும் நாயகமாய் அமர்ந்த தலம், நாம் எழிலோடு வணங்கிடும் அமுதீஸ்வரம்.
ஆனைக்காவில் அருள் புரியும்
அகிலாண்டேஸ்வரியே, நெஞ்சில் அகழாமல் நீ நின்று வரம் தருவாய் ஈஸ்வரியே.